சிவசொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் சிவனின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகிட ஏழு கிழமைகளும் உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த ஏழு சிவ மந்திரங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. சிவகடவுள் மேல் நம்பிக்கை வைத்து தினமும் இந்த மந்திரங்களை உச்சரித்து வந்தால் அனைத்து துன்பங்களும் பாவங்களும் விலகி மகிழ்ச்சி உண்டாகும். இது சித்தன் வாக்கு. சித்தன் வாக்கே சிவவாக்கு. ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரத்தை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானை பிரார்த்தனை செய்தால் எதிரிகள் விலகிவிடுவார்கள். துஷ்ட சக்திகள் அனைத்தும் விலகிவிடும். ஓம் நம சிவாய. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை திங்கட்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானை பிரார்த்தனை செய்தால் அனைத்து பாவங்களும் விலகி மங்களம் உண்டாகும். ஓம் சிவ ஓம் சக்தி நம சிவ நம சக்தி. இந்த சிவசக்தி மந்திரத்தை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானையும் அன்னையையும் பிரார்த்தனை செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஓம் சர்வலோகாங்க லிங்காய நம. இந்த மந்திரத்தை புதன்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானை பிரார்த்தனை செய்தால் அறியாமையை அகற்றி ஞானத்தையும் முக்தியையும் அளிக்கும். ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தேயே மாயம் மேதாம் பிரக்ஞாம் பிரயச்ச நமஹ. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானை பிரார்த்தனை செய்தால் கல்வியறிவு மற்றும் செல்வத்தை அளிக்கும். ஓம் நமோ பகவதே சதாசிவாய. இறைவனை சரணடைய இந்த மந்திரத்தை சனிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நூற்றி எட்டு முறை உச்சரித்து எம்பெருமானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவனை சரணடைந்தோர்க்கு மறுபிறவி இல்லை. ஓம் சிவயநம யனம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. இந்த மகா சிவ மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரித்து வந்தால் இறந்த பிறகு சிவலோக பதவி நிச்சயம். இது சத்தியம். அன்பு சிவசொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.